அப்போது பார்த்தீங்கன்னா காலை பத்திரிகைகள் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் தினத்தந்தி இருக்கும் மாலை பத்திரிகைகள் வந்து மாலை முரசு இருக்கும் இந்த ரெண்டு பத்திரிகை தந்தை வந்து அன்றைக்கு தவறாமல் காலையிலே தினத்தந்தியும் மாலையிலே மாலை முரசு வாங்கி கொடுத்தது காரணமாக தமிழ் இன்றைக்கு கூட ஒரு சரளமாக வாசிக்கின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டது என்று சொன்னால் நிச்சயமாக அது தினத்தந்தியும் அதே போன்று மாலை முரசையும் நான் இந்த தினத்தில் குறிப்பிட்டாக வேண்டும் குறிப்பாக ஐயா தந்தை ஐயா ராமச்சந்திர ஆயத்தினால் பொறுத்தவரை ஒரு பன்முகத்தன்மை கொண்ட காரணத்தினால் அவருடைய புகழை போற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் அவர் மறைந்தவுடன் அவருடைய இல்லத்திற்கு சென்றார்கள் இறுதி அஞ்சலி செலுத்தினார்கள் அது மட்டுமில்லாமல் அவர் வாழ்ந்து மறைந்த அந்த வீட்டிற்கு அவருடைய அந்த திருப்பெயரே சூட்டி பகிர்ந்தார்கள் இன்றைக்கும் அந்த திருப்பெயர் அவருடைய திருப்பெயர் அவர் வாழ்ந்து மறைந்த அந்த தெருவிலே அவருடைய திருப்பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது அது நம்முடைய புரட்சி இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அன்றைக்கு அந்த பெயர் சூட்டினார்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் நான் பெருமையோடு குறிப்பிட்டு கடவுள் பெற்றிருக்கின்றேன் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகளாக ஆனாலும் சரி நம்முடைய ஐயா ராமச்சந்திர அவருடைய புகழ் அவருடைய தமிழுக்கு ஆற்றிய தொண்டு இந்த உலகம் உள்ளவரை நிச்சயமாக நிலைத்திருக்கும் என்ற அந்த கருத்தையும் நான் இந்த நேரத்தில் பதிவு வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன் அதாவது பொதுவாக அமைச்சர்கள் ஒரு தகுதி வரையறை இருக்கு அந்த தகுதி வரையறை வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வயது நிர்ணயம் செய்தாலும் கூட அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிப்பு ஒரு அவசியமாக இருந்தாலும் கூட ஒரு படிக்காத மேதைகளும் கூட இந்த பாமர் பாமர்கள் கூட இந்த உலகத்தை ஆண்ட வரலாறு உண்டு குறிப்பாக பெருந்தலைவர் படித்ததனால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு என்ற வகையில் அந்த பாரினில் வந்து நம்முடைய பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள் அன்றைக்கு ஒரு போற்றக்கூடியவர் ஆண்டார் ஆனால் நம்முடைய இங்கே சென்னையினுடைய அது வடசென்னையினுடைய அமைச்சராக இருக்கின்ற சேகர் பாபு ஒரு ஆணவத்துடைய உச்சம் திம்டைய உச்சமாக குறிப்பாக ஒரு நிருபர் வந்து கேள்வி கேட்டால் பதில் சொல்லுவோம் உடனே நீங்கள் கேட்குறீங்க என்ன கேள்வி கேட்டா பதில் சொல்றோம் ஆனால் நிருபரையே நீ எந்த பத்திரிகை நீ என்ன நிருபரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோபம் தெரிக்க தடல் தெரிக்க வந்து அந்த பத்திரிகையை அவமதிப்பது என்பது அதுவும் அந்த நீளம் அந்த பத்திரிகை என்பது ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அந்த குரலை ஒழிக்கின்ற ஒரு ஊடகம் இது எனவே அப்போ வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து ஊடகம்னா அது உங்களுக்கு வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஒரு தீண்டத்தகாத வந்து ஊடகம் அது அவரில் வந்து ஒரு தகாத வார்த்தைகள் பேசுவது ரெண்டாவது நான் கேட்குறேன் இவர் என்ன உள்ளாட்சித்துறை அமைச்சரா நான் கேட்குறேன் பாபு உள்ளாட்சித்துறை அமைச்சரா பேச வேண்டியது யாரு நேரு பேசியிருக்கிறோம் கிட்டத்தட்ட பதினோரு நாளாக போராடுறாங்க அவங்க ஒட்டு மலையிலையும் சரி வெயிலையும் பார்க்காம கடுமையான அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அண்ணன் தண்ணி இல்லாம கிட்டத்தட்ட அவ்வளோ தூரம் வந்து போராடிட்டு இருக்காங்க அவங்க வந்து இப்போ ஒரு கட்ட பஞ்சாயத்தா பேசுறீங்க நீங்க உள்ளாட்சித்துறை அமைச்சர் என்ன பண்றாரு முதலமைச்சர் ஸ்டாலின் சென்னையில் இருக்காரு இன்னைக்கு அவர் போய் நடிகை தலை சிறந்த நடிகை ஒரு தமிழ் நடிகை நான் மிக வந்து போற்றக்கூடிய சகோதரி அம்மன் ராஜவன் அவர் வீட்டுக்கு போனது தப்பில்லை அவர் வீட்டுக்கு போறீங்க நீங்க ஏன் வந்து தூய்மை பணியாளர்கள் அழைத்து பேசுறதுல என்ன உங்களுக்கு தயக்கம் தூய்மை பணியாளர்கள் வந்து சென்னை மாநகராட்சியில் உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கூட்டு பேசல என்ன தயக்க உங்களுக்கு அப்போ இவர் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணி வெளியில் வந்து அறிக்கை கொடுக்குறாரு என்னண்டுன்னு அதாவது தேர்தல் அறிக்கையை சொல்ல படித்தா தானே தெரியும் தமிழே படிக்க தெரியாதவங்களுக்கு எப்படி தேர்தல் அறிக்கை பற்றி தெரியும் தமிழே படிக்க தெரியாதவங்களுக்கு தேர்தல் அறிக்கையில் என்ன தெரியும் தெரியாது எரநூத்தி எண்பத்தி பார்க்க சொல்லுங்க அதில் ஊராட்சி உள்ளாட்சி பள்ளிகள் மாநகராட்சி எல்லா பகுதியிலும் வேலை செய்கின்ற தூய்மை பணியாளர்களுக்கு வந்து அவங்க வந்து பணி நிரந்தரம் பணி ஓய்வூதியம் பணி நிலுவைத் தொகைகள் எல்லாம் வழங்கப்படும் எல்லாம் வழங்கப்படும் சொன்னது யாரு சச்சார்த்த இதே வந்து இவருடைய அருமை தலைவராக இருக்கின்ற ஸ்டாலின் இவருடைய அருமை முதலமைச்சராக இருக்கின்ற ஸ்டாலின் ஸ்டாலின் தானே வந்து தேர்தல் வாக்குறுதியாக சொன்னார் அதை சொல்லுங்கள் அது ஒரு தமிழ் படிக்க தெரியாதவங்க அது மாதிரி வந்து ஒரு படிப்பு இல்லாதவர்கள் அதெல்லாம் இந்து அருள் துறை அமைச்சராது அது பார்த்தா ஆய்வு திறந்தா போதும் அவர் எப்படிப்பட்ட பாஷை வந்து வர தெரியும் அவர் புரியுதுங்களா அது அவர் எனக்கு தெரியும் எப்படிப்பட்டவர்னு சபரிமலை வேஸ்டி போட்டுக்கினே வந்து என்ன மாதிரி வார்த்தையெல்லாம் பேசுவார்ன்றது எனக்கு நிச்சயமாக தெரியும் உங்களுக்கு தெரியாதது அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவங்க இன்றைக்கி இந்து அருள் அமைச்சர் எப்படி இருக்கு பாருங்க நாடு விளங்குமா நாடு விலங்காது சரி அப்படிப்பட்டவரை போய் கார்பரேஷனில் உட்காந்து கட்ட பஞ்சாயத்து பண்ண முடிவு ஏற்படுமா உள்ளாட்சித்துறை அமைச்சர் என்ன பண்ணுறாரு இல்லை இவர் என்ன பண்ணுறாரு முதலமைச்சர் ஸ்டாலின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் போகிற ரூட்டாக இருந்தாலும் அமைச்சர் போகிற ரூட்டாக இருந்தாலும் விடிய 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 வந்து வேர்வ சிந்தி அதை நாத்தத்தெல்லாம் வந்து சமாளித்து எல்லாத்தையும் பெருக்கி சுத்தப்படுத்துறது யார் தூய்மை பணியாளர் அதே வந்து கொளத்தூர் போகிறாரு வழக்கமாக வந்து கார்பரேஷன் வழியாக போகிறவர் ஏன் ரூட்டை மாத்தினாரு அப்பா ரூட்டை மாற்றி போறாரு எங்கள் கொளத்தூருக்கு அவ்வளோ பயம் ஏன் உங்களுக்கு பேஸ் பண்ண வேண்டியதானே தூய்மை பணியாளர்ல தூய்மை பணியாளர்கிட்ட அவ்வளோ பயமா நான் கேட்குறேன் கூட்டு பேசுங்க அவங்க பிரச்சனை தீருங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க இல்லையா அதை நிறைவேற்றுங்க அதை நிறைவேற்றுறதுக்கு வக்க இல்லை இது இதில் வேற வந்து ஜெர்மனிக்கு போகிறாராம் ஜெர்மனி ஏற்கனவே ஜெர்மனி அமெரிக்கா அதே போல் வந்து சிங்கப்பூர் துபாய் போனார் அப்படியே நாடு அப்படியே செலுத்தி இன்றைக்கி வந்து தமிழ்நாடே பார்த்தினா இன்றைக்கி சிங்கப்பூர் ஆயிடுச்சு தமிழ்நாடே பார்த்தினா துபாய் ஆயிடுச்சு தமிழ்நாடே பார்த்தா ஜெர்மனி ஆகிப்போச்சு தமிழ்நாடே பார்த்தா யுனைடெட் ஸ்டேட்ஸ் அதாவது அமெரிக்கா மாதிரி ஆகிப்போச்சு ஆகிப்போச்சா ஆ நாட்டில் வேலை இல்லாத என்னாட்டை ஒழிஞ்சிச்சா தேனும் பல ஆறு ஓடுதா வேலை எல்லாருக்கும் கிடச்சிடுச்சா அஞ்சு லட்சம் பேருக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு லட்சம் பேருக்கு வேலை தரோம் தந்தாரா சொல்லுங்கள் தென் மாவட்டத்தில் போய் வாழ்க்கையிலேயே பேச என்னான்ட்டு நாங்கள் ஆட்சிக்கு வந்து பார்த்தா தென் மாவட்டத்தில் வேலையில்லா திண்டாட்டு ஓரிஞ்சு வச்சுனேன் தென் மாவட்டத்தில் இருக்கிற இளைஞர்கள் தயவுசெய்து புரிஞ்சுக்கணும் கேட்கணும் உங்களுக்கு எல்லாம் வேலை கழிச்சு சார் தம்பி வேலை கொடுத்துட்டாங்களா வருஷத்துக்கு ஒரு லட்சம் கவர்மெண்ட்லேயே மூன்றரை லட்சம் வேலை இருக்குது பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் பத்தாயிரம் எட்டாயிரம் எடுக்கிறீங்க பசிக்கு பஸ்ஸுக்கு சோளபுரியின்ற மாதிரி அது வந்து ஃபில்அப் பண்ணுறதுக்கு வக்கில்லை ஆண்டுக்கு ஒரு லட்சம் வேலை தரேன் நீங்கள் வெள்ளை அடிக்க கொடுங்க ஏற்கனவே வெளிநாடு எல்லாம் பண்ணீங்க அதுக்கும் வெள்ள அறிக்கை கொடுக்கல எவ்வளோ பேர் வேலைக்கு வச்சோம் இன்டெரெக்ட் எம்ப்ளாய்மெண்ட் எவ்வளோ டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட் எவ்வளோ தமிழ்நாட்டில் வந்து எத்தனை பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைச்சிது வெளிப்படையாக சொல்லிட்டு போங்க அதை சொல்கிறது வக்கில்ல மீடியா வச்சுக்கிறது யூடியூபர் வச்சுக்கிறது பணத்தை கோடி கூட செலவு பண்ணி ஒரு இமேஜ் அப்படியே வந்து பில்டப் பண்ணுறது அதாவது இவர் தான் வந்து ஒரு சமூக நீதி காவலர் இவர் தான் வந்து மாநிலத்துடைய சுயாட்சி வந்து மெயின்டைன் பண்ணுறவர் இவர் தான் வந்து எல்லா துறையும் வந்து பெரிய அளவுக்கு வல்லுநராக இருந்து யார் பாராட்டுறது அப்பா புள்ளையை பாராட்டுறது புள்ள அப்பாவை பாராட்டுறது அமைச்சர்கள் முதலமைச்சர் பாராட்டு இதானே உலக நாடுகளை பாராட்டிச்சு ஸ்டாலின் நான் கேட்குறேன் உலக நாடுகளை பாராட்டிச்சா எங்கே பாராட்டுச்சு ஏதாவது ஒரு எடுத்து கொடுங்க இந்த மாதிரி வந்து உலக அளவில் வந்து சர்வே பண்ணாங்க அதில் இந்தியாவில் பார்த்தா பெஸ்ட்டு ஸ்டேட் இன் தமிழ்நாடு ஹைஜீனிக்கில் சுகாதாரத்தில் அதே போன்ற வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் அதே போன்று தொழில் வளர்ச்சியில் அதே போன்று மருத்துவத்துறையில் துறையும் நாரி கிடக்குது துறை தூரம் துறை தூரம் மொத்தம் ஊழல் மலிஞ்சு கிடக்குது ஊழலுடைய ஒட்டு மொத்த உருவமாக இன்றைக்கி வந்து திமுக இருக்குது திமுக இருக்க நிலையில் இன்றைக்கி பல சம்பாதிக்கிறீங்க ஆனால் தூய்மை பணம் என்ன பாவம் பண்ணாங்க சொல்லுங்கள் அவங்க என்ன எல்லாம் பார்த்தா ஒடுக்கப்பட்ட மக்கள் அவங்க அவங்கள ஒரு நாள் கூப்பிட்டு பேசி பத்து கோரிக்கை இருக்கிறாங்களா ஒரு அஞ்சு செய்யுங்க அதை செய்யறதுக்கு வக்கு இல்லாமல் இன்னைக்கு வந்து ரவுடி வச்சு மிரட்டுற மாதிரி இன்னைக்கு இன்னைக்கு கட்ட பஞ்சாயத்து பண்ணால் அது விளங்குமாதே அதில் உள்ளாட்சி துறை அமைச்சர் அது உள்ளாட்சியும் தூங்குது இன்னைக்கு தமிழ்நாட்டில் நல்லாட்சியும் கிடையாது அடுத்த கேள்வினா அதுதான் இப்ப சொல்லிட்டு பதில் இவ்வளவு தூங்கி நின்றீங்களா நீங்க அதுதான் பதில் எல்லாமே சொல்லிட்டு திருமாவளவன் வருத்தம் தெரிவிச்சிருக்காரு அதோட இந்த விஷயத்த நான் பெருசாக்க விரும்பல ஆனால் அன்பு நண்பர் திருமாவளனுக்கு நான் சொல்கிறேன் எனக்கு ரொம்ப க்ளோஸாக எனக்கு ஆனால் தலைவரை பற்றி அம்மாவை பற்றி பேசினா விடமாட்டேன் அது யாராக சரி அண்ணா திமுக தொண்டன் எவனும் விட மாட்டான் கவிசது இனிமே நிறுத்தி இப்போ வந்து உங்களுக்கு தலைவரே திரு கருணாநிதி தான் யாருக்கு டிஎம்கேக்கு தலைவர் கருணாநிதி ஆனால் திருமாவளவனுக்கு தலைவரும் இப்போ வந்து கருணாநிதி ஆகிட்டார் இன்றைக்கி கருணாநிதி புகழ் பாடுங்க கருணாநிதியினுடைய இதை வந்து துதிப்பாடுங்க ஸ்டாலினுக்கு ஒத்துவதுங்க ஸ்டாலினுக்கு காவடி தூக்கு எங்களுக்கு மாறுபட்ட கருத்தே கிடையாது அது தாராளமாக செய்யுங்க ஏன்னா சீட்டு வந்து ஒரு அஞ்சு சீட்டுக்கு எதிர்பார்க்கலாம் அது மடிப்பு செய்யற மாதிரி ஏந்துங்க ஆனால் அதுக்காக வந்து கருணாநிதி தூக்கி வச்சு பேசிட்டு புரட்சித் தலைவரை அருவன் என்பது திருமாவர்கள் கேட்குற அவமரியாதை பண்றதுல அம்மா அவங்க எந்த விஷயமும் நியாயம் இனிமேல் தேசியம் பேசாதீங்க அவரை பற்றி தெரியுமா நான் கேட்குறேன் நீங்கள் சரி ஒடுக்கப்பட்ட மக்களை பற்றி நீங்கள் பேசுறீங்க இன்னைக்கு நான் சொல்கிறேன் இன்னைக்கு அன்னைக்கு கர்ணம்னு ஒரு போஸ்ட் எனக்கு தெரியுமா அன்னைக்கு கர்ணம் ஒவ்வொரு கிராமத்திலே கர்ணம் யார் இருப்பா ஒடுக்கப்பட்ட மக்கள் இருந்தாங்களா கர்ணமா இல்லை பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்கள் இருந்தாங்களா இல்லை வந்து மிகவும் பின்பற்றவர்கள் இருந்தாங்களா இல்லை சீர்மரம்பர்கள் இருந்தாங்களா யார் இருந்தா அந்த கிராம பன்னெண்டாயிரம் கிராமத்துக்கு அந்த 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 கிராமத்தை சார்ந்த உயர்ந்த ஜாதி தான் இருந்தது அதை ஒரே கையெழுத்துல அதை மாதிரி கூடாது சமூக நீதி வேணும் சொல்லிட்டு பன்னாயிரம் பஞ்சாயத்திலையும் ஒடுக்கப்பட்ட மக்கள் அதாவது ஆதி திராவிடர்கள் பழங்குடியினர்கள் அதே போன்று பிற்படுத்தப்பட்டவர்கள் மிகவும் பின்சேவங்கள் சீர்மர்கள் அத்தனை பேர் வர்றதுக்கு யார் காரணம் இன்னைக்கு இப்போ வந்து அன்னைக்கு காரணம் வில்லேஜ் முனிசிபல் போய் இன்னைக்கு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபிசர் அந்த ஆபிசர் என்ற பேர் சாதாரண குடிமக்கள் கொடுத்த ஒரு மகான் யாரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அதை மறந்துட்டு பேசலாமா அருமை நண்பர் திருமணம் மறந்துட்டு பேசாத அப்புறம் அதுக்கு முன்னாடி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ப்ரொமோஷனே கிடையாது ப்ரொமோஷனே இல்லை எந்த டிபார்ட்மெண்ட்லையும் கிடையாது ஆனால் அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் கூட எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் ப்ரொமோஷன் வர முடியும் என்ற அந்த நிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொண்டு வந்த ஒரு புரட்சி தலைவர் ஒரு கையெழுத்தில் போட்டு அதை கொண்டு வந்தார் மறந்து இல்லாம திரும்ப அன்பன் நண்பர் திரும்ப அதை மறக்காத இதை மாதிரி முப்பத்தி ஒரு சதவீதம் இருந்த இடஒதுக்கீடு ரிசர்வேஷன் ஐம்பது சதவீதம் ஆகினாரு யாரு திரு கருணாநிதி ஆக்கினாரா கருணாநிதி என்ன பண்ணாரு ஐம்பது முப்பது இருபது ஆகினாரு முப்பது இருபது ஆகினாரு ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முப்பத்தொன்னு ஐம்பது ஆக்கினார் முப்பத்தொன்னு ஐம்பது ஆக்கி பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் மிகவும் பின்தங்கியவர்கள் ஆதரவாளர்கள் பதினெட்டு பிளஸ் ஒன்று பத்தொன்பது தவிர வந்து முப்பத்தொன்னு பிளஸ் முப்பத்தொன்னு ஐம்பது ஆக்கி சமூக நீதி நிலைநாட்டிய ஒன் லைட்டு அது என்ன வந்து உயர்ந்த ஜாதியா கிராமங்களில் பார்த்தீங்கன்னா வந்து ஆஜராட வசிக்கின்ற பகுதிகள் மின்சாரம் கிடையாது படிக்க முடியாது வெளிச்சம் இல்லை அவளுக்கு எல்லாருக்கும் வெளிச்சது கூட சொல்லி எல்லா கிராமத்துக்கும் ஒன் லைட் சர்வீஸ் ஃப்ரீயா கொடுத்தது இலவசமாக கொடுத்த புரட்சி தலைவர் இப்படிதான் சாதனைகள் சொல்ல முடியும் மணி கணக்கில் இப்படி சொல்ல முடியும் ஆனால் அதெல்லாம் வந்து இப்படி இவ்வளோ தூரம் வந்து வாழ்க்கை தரம் உயர வேண்டும் அவர்கள் சமூக கல்வி பொருளாதாரத்தில் உயர என்பதற்காக புரட்சி தலைவருக்கு ஒச்சைப்படுத்தி ஒரு குறுகிய வட்டத்தில் அடைத்தார் லட்சியமாக திருமண நண்பர்களே வரலாறு உங்களை மன்னிக்காது அதனால் இனிமே தயவுசெய்து புரட்சி தலைவரை பற்றியும் புரட்சி தலைவரை பற்றியும் எக்காரத்தை கொண்டு பேசாதீங்க அதான் நாங்கள் விடுக்கிட்டு வேண்டுகோள்

டோர் நம்பர் மாதிரி இருக்கு ஆண் ஃபோட்டோவை பெண் ஃபோட்டோவை மாற்றுறது பெண் ஃபோட்டோவை ஆண் ஃபோட்டோவை மாற்றுறது அது மட்டும் இல்லாமல் மாத்திரம் வந்து ஷிஃப்டடு இங்கேயும் இருப்பாங்க அங்கேயும் இருப்பாங்க டபுள் என்ட்ரி இதெல்லாம் முற்றிலும் இல்லாத ஒரு வாக்காளர் பட்டியல் நூறு சதவீதம் அளவுக்கு ஒரு வெளிப்படை தன்மையோடு எல்லோரும் வாக்களிக்கின்ற உரிமை கண்டிப்பாக அது வந்து நீங்கள் வந்து உறுதிப்படுத்தணும் இதுதான் எங்களோட நிலைப்பாடு அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரில் நான் அந்த சொன்னேன் இந்த கருத்தை எல்லாம் தாங்கி அது மட்டும் இல்லாமல் பணத்தை வச்சு இப்போ இன்றைக்கி வந்து எப்படியாவது வந்து ஒரு அதிகாரத்துக்கு வந்ததான அடிப்படையில் இன்றைக்கி திமுக துடியாக துடிக்குது இன்னைக்கு கிட்டத்தட்ட இப்போ பார்த்துருப்பீங்க நீங்கள் அவங்க வந்து பூத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ வந்து சாம்பிளா கொடுத்துருக்காங்க ஆயிரருவா ஒரு செல்ஃபோன் அதுக்கப்புறம் வந்து இன்னும் சில கிஃப்ட்டுங்க வாட்சா வாட்ச்சு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க எவ்வளோ எப்படி வந்திருந்த பணம் எப்படி வந்திருந்த பணம் நான் கேட்குறேன் எப்படி வந்து பணம் அதை சுப்பிரமணிய சாமி நல்லா சொன்னார் ஒன்று கருணாநிதி வீட்டு குடும்ப சொத்தை பறிமுதல் செஞ்சு அரசு கருவூலத்தில் சேர்த்தாலே அஞ்சரை லட்சம் கோடி கடனை வந்து அடைச்சிடலாம் எவ்வளோ லட்சம் கோடி எவ்வளோ லட்சம் கோடி அஞ்சரை லட்சம் கோடி கடனை அடைச்சிடலாம் அவ்வளோ பணம் இருக்குது இன்னைக்கு சேர்த்தா நாளைக்கு பால் இதை ஸ்டாலின் உணரணும் ஓகே டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம் எஸ்டே கொரியர் பிரைவேட் லிமிட்டெ டொமஸ்டிக் இன்டர்நேஷனல் கார்கோ உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் என்றும் உங்களுடன் மை இண்டியா முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்துகொள்ள கொள்ள சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் என்றும் உங்களுடன் மை இந்தியா